ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 18வது அதிகாரம் 2வது வசனம். பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகளின் பற்கள் கூசி போயிற்று என்னும் பழமொழியை நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை குறித்து சொல்லுகிறது என்ன? வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் தேசத்தை குறித்து ஒரு பழமொழியை சொல்லுகிறார்கள். என்ன பழமொழி என்று சொல்லும் பொழுது, பிதாக்கள் திராட்சை காய்களை தின்றார்கள், பிள்ளைகள் வாய் கூசிற்று என்று சொல்லி. திராட்சை காய்களை தின்றவர்கள் பிதாக்கள், ஆனால் யாருடைய பற்கள் கூசி போனதாம்? பிள்ளைகள் வாய் கூசி போயிற்றாம். ஆனால் தேவனாகிய கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், பிதாக்களுடைய அக்கிரமத்தை பிள்ளைகள் சுமப்பதில்லை என்று சொல்லி எசேக்கியேல் 18வது அதிகாரத்திலே 19வது வசனத்திலே அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதோ பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகிறதா இருக்கிறது. ஒருவன் நீதிமானாய் இருக்க வேண்டுமானால் எசேக்கியேல் 18 3, 4, 5, 6 வசனங்கள் எப்படி அவன் நீதிமானாய் இருக்கிறான் என்பதை குறித்து சொல்லுகிறது. தேவ ஜனமே, பிதாக்கள் செய்கிற பாவம் நம்மை தொடருகிறதா இருந்தாலும் கூட நாம் நீதிமானாய் மாறுகிற பொழுது கர்த்தர் நம்மை அந்த சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் விடுதலை செய்கிற தேவனாய் இருக்கிறார். பிதாக்களின் அக்கிரமத்தை பிள்ளைகள் சுமப்பதில்லை, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகிறதா இருக்கிறது. எவர்கள் திராட்சை காய்களை தின்றார்களோ அவர்களுடைய வாய்கள் தான் கூசி போக வேண்டுமே ஒழிய, இதோ அதற்கு பிள்ளைகள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி கர்த்தர் அந்த நியாய தீர்ப்பை நாம் நீதிமானாய் நடக்கிற பொழுது, வேதத்தை ஏற்றுக்கொண்டு அதன்படி நாம் நடக்கிற பொழுது கர்த்தர் அந்த தலையெழுத்தை மாற்றி போடுகிறவராயிருக்கிறார். உலகத்திலே அநேகர் சொல்லுகிறார்கள், முந்தைய பாவங்கள் நம்மை தொடருகிறதா இருக்கிறது, கர்மா நம்மை தொடருகிறதா இருக்கிறது, ஏழேழு ஜென்மத்திற்கும் இதோ நம்முடைய குடும்பத்தினுடைய சாபம் தொடருகிறதா இருக்கிறது என்று சொல்லி. இதை குறித்தெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். இந்த நாளிலே உங்கள் கைகளை மேலே வானத்திற்கு நேராக எடுத்து, இதோ உங்கள் இருதயத்தை வானத்திற்கு நேராக ஏறெடுத்து, உங்கள் கண்களை வானத்திற்கு நேராக ஏறெடுத்து, என் தேவனே, என் கர்த்தாவே, என்னை ரட்சியும் என்று சொல்லுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை விடுதலை செய்வார். பழைய காரியங்களை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் தகப்பனுக்கு வந்த வியாதி உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. உங்கள் மூதாதையர்களுக்கு இருந்த வியாதி உங்களுக்கு வரப்போகிறது கிடையாது. சாபங்கள் நமக்கு தொடருவதில்லை. சாபங்களை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவனாகிய கர்த்தர் ஒருவர் உண்டு. அதற்கு எந்த பரிகாரமும் செய்ய வேண்டாம். நீங்கள் உங்கள் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்தில் நீங்கள் கொடுத்தால் போதும். தேவ ஜனமே, உங்கள் இருதயத்தை இந்த வேத வசனத்தின்படியாக மாற்றிக்கொண்டால் போதும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். இந்த எசேக்கியேல் 18வது அதிகாரத்தை நீங்கள் முழுவதுமாய் படித்து பாருங்கள். பாவம் செய்கிற ஆத்துமாதான் சாகுமே ஒழிய, ஒருவன் நீதிமானாய் இருக்க வேண்டுமானால் என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் துல்லியமாக எழுதி கொடுத்திருக்கிறார். எனவே அந்தந்த காரியங்களின்படியாக நீங்கள் நடந்து உங்களையே நீங்கள் நீதிமானாக்கி கொண்டு இதோ கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தமாகிறவர்களாய் நாம் மாறுவோம். நம் குடும்பம் ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நாம் நீதிமான்களாய் இருக்க வேண்டும். 5 நீதிமான்கள் நிமித்தமாக இதோ ஒரு பட்டணத்தை அழிக்க மாட்டேன் என்று சொல்லி வாக்குறுதி கொடுத்த தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன். எனவே தேவ ஜனமே, இந்த வேளையிலே கூட தேவ சமூகத்தை நோக்கி உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யுங்கள். உங்களுடைய சிந்தனையிலிருந்து பிதாக்களுடைய பாவம் என்னை தொடருகிறது, பிதாக்களுடைய சாபம் என்னை தொடருகிறது என்று சொல்லி அந்த சிந்தனையை எடுத்து போடுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எதிர்காலம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. உங்கள் தலையெழுத்தை மாற்றி போடுகிறவர் நம் தேவனாகிய கர்த்தர் என்று விசுவாசித்து இதோ வசனத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ஒருவன் நீதிமானாய் இருந்து நீதியையும் நியாயத்தையும் செய்யும் பொழுது அவனை நீர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அவன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சாபத்தையும் நீர் பிடுங்கி போடுகிறவராய் இருக்கிறீர் ராஜா. இந்த வேளையிலே சுவாமி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேகர் குடும்பத்தினுடைய சாபங்கள் பாவங்கள் என்னுடைய மூதாதையர் வழியாக தொடருகிறது என்று சொல்லி அப்பா ஸ்தோத்திரம் கவலைப்பட்டு கண்ணீரோடு இருக்கிறவர்கள் உம்மை ஏறெடுத்து பார்க்கிற வேளையிலே இந்த சாபங்களும் பாவங்களும் உடைந்து போய் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருக்க இந்த நாளிலே நீர் அனுகூலமான காரியங்களை செய்கிறதற்காக நன்றி சொல்லுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.